வணக்கம் மக்களே, நான் காந்திமதி பேசுகிறேன். இந்த பதிவில் ஆடி மாதம் கூழ் ஈஸியாக செய்வது எப்படி என தெளிவாக குறிப்பிட்டு உள்ளேன், செய்து காட்டியும் உள்ளேன். ஆடி மாதம் அம்மனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஆடி மாத வழிபாடு செய்யப்படுகிறது. பருவகால மாறுதல்களால் ஏற்படும் வெப்பநிலை மாறுபாடுகள் காரணமாக ஏற்படும் அம்மை நோயை தீர்ப்பவளாக மாரியம்மனை வணங்குகிறார்கள் நம் முன்னோர்கள். அதனால்தான் அம்மனுக்கு பிடித்த கூழ் வைத்து நோய் வராமல் இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து படைத்தார்கள் நம் முன்னோர்கள். நாமும் அதை பின்பற்றுவோம். ஈஸியாக கூழ் செய்வதை பற்றி இங்கு பார்ப்போம். முதலில் நாளை கூழ் குடிக்க வேண்டும் என்றால் முதல் நாள் காலை 6 மணிக்கு கேழ்வரகு மாவு கரைத்து வைத்து கொள்ள வேண்டும். 1 கிலோ கேவுரு மாவு என்றால் 400 கிராம் கம்பு ஊற வைக்க வேண்டும். கம்பு 5 மணி நேரம் முன்பு ஊற வைத்தால் போதுமானது. கேழ்வரகு மாவு குறைந்தது 10 மணி நேரம் புளிக்க வேண்டும். அடுப்பில் தண்ணீர் வைத்து கொதி வந்ததும் ஒன்றும் பாதியாக அரைத்த கம்பு மாவு ப்ளஸ் உப்பு போட்டு கிளற வேண்டும். அடி பிடிக்காமல் அரை பதம் வெந்ததும் இந்த புளித்த கேழ்வரகு மாவை ஊற்றி கைவிடாமல் 15 நிமிடம் கிளறவும். கண்ணாடி பதம் வந்ததும் ரெடியாகிவிடும். இரவு அப்படியே வைத்து மறுநாள் காலை மாவு ப்ளஸ் தயிர் ப்ளஸ் வெங்காயம் மாங்காய் உப்பு தண்ணீர் விட்டு கரைத்து கூழ் படைக்க ரெடியாகிவிடும். கூழ் குடிக்கலாம். அம்மனுக்கு பிரசாதம் செய்து வழிபடுங்கள். எங்கள் வீட்டில் இந்த அம்மன் ஆடி மாதத்துக்கு படைத்த கூழுதான் உங்கள் வீடியோவாக நான் தருகிறேன். அம்மனை வணங்குதல் மூலம் வாழ்க்கையில் சகல நலன்களும் பெருகும் என்பது நம் தமிழர்களின் நம்பிக்கை. அம்மனின் அருள் நம்முடைய வாழ்வில் எப்போதும் கிடைக்க இந்த கேழ்வரகு கம்பங்கூழ் செய்து அம்மனின் அருளை பெறுவோம். மக்களே, கூழ் வகைகள் நிறைய வகை உண்டு. அதில் சிறுதானிய வகை கூழ், சத்துமாவு கூழ், ராகி கூழ், கம்பங்கூழ், ராகி பால் கூழ் என இன்னும் ஏகப்பட்ட கூழ் ரெசிபிகள் உண்டு. கம்பங்கூழ் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்று பார்ப்போம். இதய ஆரோக்கியத்திற்கு கம்பங்கூழை உணவில் ஒரு பகுதியாக சேர்த்து கொள்வது உடலில் உள்ள கொழுப்புகளின் அளவை, அதாவது கெட்ட கொழுப்புகளின் அளவை குறைக்கிறது. உயர் இரத்த அழுத்தம் குறைகிறது. உடல் உஷ்ணத்தை குறைப்பதில் கம்பங்கூழ் பிரதான உணவாக கருதப்படுகிறது. உடல் சூடு அதிகரிப்பதால் வயிற்று வலி, கட்டி, கொப்பளம் உட்பட பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படும். இதற்குத்தான் நம் முன்னோர்கள் சில இயற்கையான மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை பின்பற்றி வந்தனர். பல்வேறு வெப்பம் சார்ந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபட உதவும் தனித்தன்மை வாய்ந்த பானகங்களில் கம்பங்கூழ் மிகுந்த நன்மை அளிக்கும். கம்பியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தானிய வகைகளில் 1. கம்பு. தானிய வகைகளில் ஒன்று கம்பு. கம்பு மாவில் ஏராளமான நார்ச்சத்து, vitamin B complex, vitamin E, protein, niacin, thiamine மற்றும் உடலுக்கு அவசியமான அமிலங்கள், கனிம சத்துக்கள், இரும்பு சத்து மற்றும் பொட்டாசியம் அடங்கியுள்ளது. கம்பங்கூழுடன் மாங்காய், வெங்காயம் சேர்ப்பது சுவையை அதிகரிக்கும். கம்பங்கூழ் குடித்து ஆரோக்கியமாக இருங்கள் மக்களே. கம்பங்கூழ் குடிப்பதால் உடல் சூடு தணியும், இரத்த சோகை பிரச்சனைகள் நீங்கும். சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்து இந்த கம்பங்கூழ். நல்ல தூக்கம் வரும், எலும்புகளை வலிமையாக்கும், மாதவிடாய் வலிகள் குறையும், உடல் எடையை குறைக்கும். முந்தைய காலகட்டத்தில் அனைவர் வீட்டிலும் கம்பங்கூழ் செய்வது வணக்கம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இது அரிதான பானமாக கருதப்படுகிறது. வெயிலின் அதிக வெப்பத்தை, பலவித ஆரோக்கிய பிரச்சனைகளால் ஏற்படும் கஷ்டத்தை இந்த கம்பங்கூழ் தினமும் எடுத்தால் ரொம்பவே நல்லது. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் போடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மக்களே. கம்பு பெண்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும், பயனுள்ளதாகும். இந்த காலகட்டத்தில் நம் முன்னோர்கள் அனைவரும் இதைத்தான் சாப்பிட்டாங்க. ஹார்லிக்ஸ், போன்விட்டா இதுக்கெல்லாம் கால் தூசு. பழைய உணவு வகைகளை நாம் மறந்ததால் தான் நாம் பெயர் தெரியாத நோய்க்கே அடிமையாகிறோம். இனியாவது நாம் புரிந்து கொள்வோம் மக்களே. சிறு தானியங்களை சேர்த்து கொள்வோம் மக்களே. இன்றைய காலகட்டத்தில் ஆரோக்கியமே முக்கியம். அருமையான, மகத்தான, ஆரோக்கியமான, மணமான, ருசியான, குளிர்ச்சியான, இப்படியே இதனை புகழ்ந்து கொண்டே போகலாம் மக்களே. அவ்வளவு பயனுள்ள சத்து கொண்டது இந்த கம்மங்கூழ். மக்களே, இந்த கம்மங்கூழை செய்து பார்த்து எப்படி இருந்தது என்று கமெண்டில் கூறுங்கள் மக்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் மக்களே. வணக்கம் மக்களே.